கொஞ்சம் இரு. ஏ சம்புலி,
என்னங்க சொன்ன பணா?
இங்க வாங்க.
என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல, உட்கார்றா.
இல்லைங்க, உங்க கூட சரிக்கு சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேட்கறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
எடே. இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசைன்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட 3000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் 5000 ரூபாய் வாங்கியிருக்கான், நீ 10,000 ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சிரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க உள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுடா.
யோ இங்க வா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர 30 கிராமம் இருக்குது. தினசரி 40-50 பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு 3 நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற வாரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா, போய் வரா.
ஏய், ஏன் அந்த ஆளுட்டு போய்
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லைன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு 500 ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
500 என்னையா, 1000 வேணாலும் தர்றேன். டேய் செம்புலி, செம்புலி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்களான்னு சொல்லி விசாரிச்சு வர்றியா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் என்ன பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்?
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி,
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
கிழிச்ச சந்தோஷம்.
என்ன சரி சரி.
காணவில்லை, காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்ன எழுதியிருக்கு?
அதாங்க, அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா அது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனாப்பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.
ஏப்பா வெங்கடேஷ், முந்தா நேத்து வீட்டு மனை விற்பனைக்குன்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லியிருந்தானே, குடுத்தியோ?
ஐயா, கொடுத்தாச்சுங்க.
சரி, கடையை பத்திரமா பாத்துக்கோ. நான் வெளியே போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வாங்க.
சூனாப்பானா அடகு கடை.
நான் தான் சொன்னா பானை.
அப்படிங்களா? நீங்க தான் விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, டயர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சத்தம் கேட்டது, அதான் பார்த்தேன்.
சத்தம் இங்க வரல, அங்க பாருங்க.
ஐயா, உன்னை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. என்ன ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பரம் கொடுத்த? பேசாத. என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த? எனக்கு சித்து பிரம்ம சரியில்லையோ? இதை பார்த்து உனக்கு அப்படியே தெரியுது. பயா.
அடாடாடாடா, போட்டோல பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா திமு திமுன்னு கலர் கலர் எல்லாம் ஜம்முன்னு தூக்குது போ.
என்ன பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் வெட வெட நடுங்குவான். பேசாதையா. என்ன ஒரு தைரியம் இருந்தா எனக்கு சித்த பிரம்ம பிடிச்சிருக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருப்ப. உன்னை எங்க ஊர்ல வச்சு போங்க.
அவரை
ஐயோ, நம்ம ஆளுங்களா ஓடுறாங்களே.
அடுத்தடி நமக்கு தான் விட போகுது.
எதுக்கு நம்ம ஓடிடலாம்?
வாங்க போயிடலாம். கரெக்ட், நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் காலதாமதமும் நமக்கு பேராபத்து உண்டாக்கும்.
எங்க ஓடுற? ஆமா, உங்ககிட்ட கடன் வாங்கினவங்களெல்லாம் போட்டோ புடிச்சு வைக்கிறியாமே, நிஜமாவா?
எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? ஓடு ஓடு, அந்த பக்கம் ஓடு.
வா.
விட்டுருவனா என்ன?
என்னையா சொன்ன? என்ன மாவாட்ட வெப்பனியா? இப்ப நான் ஒன்ன வைக்கிறேன். இந்த ஆள வண்டியில ஏத்திக்க போயா.
ஏரியா. அப்ப உங்களுக்கு ரொம்ப நன்றி, நான் வரேன்.
இருங்க இருங்க, வழியில மறுபடியும் ஏதாவது தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
ஆமா, எதுக்கு நாங்க வீடு வரைக்கும் வந்துட்டு வந்துடுறோமே.
கரெக்ட்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, பரவாயில்ல.
இல்ல இல்ல, மறுபடியும் தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா ஆமா, எதுக்கும் இவ கூட வர்றது நல்லதுதான்.
வாங்க போலாம்.
அப்ப நீங்க அந்த வண்டியில வாங்க.
இந்த வண்டி நல்லா இருக்கே.
ஆமா, வண்டியும் நல்லா இருக்கு, வெள்ளை குதிரையும் நல்லா இருக்கு, மஞ்சள் குதிரையும் நல்லா இருக்கு.
என்னது?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, நம்ம இந்த வண்டியிலே போயிருவோம்.
மூஞ்சப்ப ஊருக்கு வா, பேசிக்கிறேன்.
நல்ல வேளை என் பொண்ணை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க. இல்லாட்டி ஊருக்காரங்க கூட்டிட்டு போய் அவமானம்லாம் பண்ணிருப்பாங்க. இத பாருமா, நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிடக்கூடாது.
அதுல பாருங்க, போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ஒரு 10-15 ரவுடிங்க அப்படியே சுத்திக்கிட்டாங்க. அப்புறம் நாங்க உள்ள பூந்து அடிச்சு கிடிச்சு எப்படியோ காப்பாத்திட்டோம்னு வைங்க. அதுல என்னாச்சுன்னா, அக்கா இவர்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க, தங்கச்சி எங்கிட்ட மனசை பறி கொடுத்துருச்சுங்க. நாங்க புறப்பட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க, சும்மா மண்ணுல புரண்டு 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 அப்படி ஒரு அழுக. அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன்.
அதுடா, பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு. நம்ம அவளுக்காக சண்டை போட்டு போராடுறோம் இல்லையா, அதுல அவங்க இதயத்தை தொட்டுறோம், அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க.
அது சரிங்க, நாளைக்கு நீங்க புறப்படும் போது அந்த பொண்ணு மண்ணுல விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க, அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன?
யோ, நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போனோம்?
வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம்.
ரொம்ப தூரம் போய் சேரணும், சீக்கிரம் சாப்பிட்டு அடுத்த காலி பண்ணுங்க.
ராத்திரி பயணங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல. இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
என்னது, ராத்திரி இங்க தங்குறதா? எங்க வீட்டுல அந்த வசதி எல்லாம் கிடையாது. சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க.
இல்லைங்க, ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும், நாங்க அனுசரிச்சு இருந்துக்கிறோம்.
ஒண்ணும் அனுசரிக்க வேணாம், சாப்பிட்டு முதல்ல கிளம்புங்க.
ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
சரி விடுமா, இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில நேரத்தோட புறப்பட்டு போட்டோம்.
ரொம்ப நன்றிங்க.
என்னம்மா, நான் போய் படுக்கிறேம்மா.
ஓகேப்பா, குட் நைட். அப்பா ஒரு நிமிஷம், அடுத்த வாரம் நான் பாம்பே போகணும்பா.
பாம்பேயா? எதுக்குமா?
இல்லப்பா, அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது. நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிருக்கேன்ப்பா.
அது சரிம்மா, நீ எப்படிம்மா தனியா போவ?
இல்லப்பா, நான் தனியா போல, நம்ம கீதா மாலதி ரெண்டு பேருமே என் கூட வராங்க.
அப்ப சரி.
ஏண்டா திங்கிறதுக்காக உன்னை கூட்டு வந்தேன்?
இன்னும் பேசல கேட்டுட்டே இருந்தேன்.
என்னது கேட்டிருந்த? என்னமோ ஓலி பண்டிகை ஈழி பண்டிகைங்கிறாங்க, என்னது?
அது ஹோலி பண்டிகை இல்லைங்க, கோலி பண்டிகை.
கோழி பண்டிகையா? அது என்னது கோழி பண்டிகை?
அதாங்க, நம்ம ஊர் மாரியாத்தாளுக்கு நோம்பி சாட்டும் போது மஞ்சள் தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம்ல, அதேதான்.
ஓ, நம்மளுக்கு பிடிச்ச பொண்ணுங்க மேல நம்ம மஞ்சள் தண்ணி ஊத்துவோம், அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச ஆம்பளைங்க மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே, அதான்.
அதேதான். நம்ம ஊர்ல வெறும் மஞ்சள் தண்ணி மட்டும் தான் ஊத்துவாங்க. ஆனா அங்கே கலர் கலரா பவுடரு, கலர் கலரா தண்ணி, கலர் கலரா பொண்ணுங்க கூட பாக்குறதுக்கு அப்படி ஒரு அம்சமா இருக்குன்னு வைங்களேன்.
அப்போ நாங்க உத்தரவு வாங்கிட்டுங்களா?
வாங்க, இமாச்சல பிரதேசம் எல்லாம் சுத்திட்டு மறுபடியும் இந்த பக்கம் வரும்போது வாங்க.
அவசியம் வர்றோம். யாருங்க இவரு? என்ன தப்புன்னான்னு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? ராத்திரி பூரா புலம்பிட்டே இருந்தாரே.
அதானே பாவம், சோறு தண்ணி கூட இல்ல போல் இருக்கு. இல்ல
நேத்துல இருந்து
இந்த ஆள் பேர் சூனாப்பானா. இந்த ஆளுக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைங்க. ஆனா எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து அசிங்கப்படுத்திட்டான்.
இல்ல இல்ல இல்லவே இல்ல.
பேசாத.
இவருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா? பின்ன எதுக்காக உங்க போட்டோ பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கணும்?
அதான் எனக்கும் புரியல.
இதே மாதிரி ஒரு சம்பவம் மேற்கு தொடர்ச்சி மலையிலயும் நடந்ததுல.
கரெக்ட். இந்த மாதிரி நேரத்துலதான் நீங்க ஒரு வக்கீல் மாதிரி யோசனை பண்ணணும்.
வக்கீல் மாதிரியா?
ஆமா, எப்பவுமே வக்கீல் மூலதான் தண்ணி மாற எங்க வேணாலும் பாயும்.
புரியல.
விளக்கம் சொல்றேன். அதாவது என்ன மாதிரி ஒரு வாலிபன் ஒரு போட்டோ கடைக்கு போய் அங்க உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணோட போட்டோ பாக்குறான். உடனே மதிமயங்கி கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறது, இல்லைன்னா வாழ்க்கையில கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறான். ஆனா அந்த பொண்ணோட அட்ரஸ் தெரியாது. எப்படா அட்ரஸ் கண்டுபிடிக்கும் சொல்லி இவன மாதிரி ஒரு முட்டாள்கிட்ட ஐடியா கேட்கறான். இவனுக்கும் செட்டியாருக்கும் கொடுக்கல் வாங்கல ஒரு சின்ன பிரச்சனை. அதனால இவன் என்ன பண்ணா, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து கீழே சூனா பானான்னு சொல்லி செட்டியார் பேரை போட்டு அவரை பழி தீர்த்துட்டான். இது எப்படி இருக்கு?
கரெக்ட். நடந்ததை தெள்ள தெளிவா சொல்லிட்டீங்க. இப்ப அந்த வாலிபன் யாரு, கூட இருந்தவன் யாருன்னு தான் தெரியல.
இல்ல, அந்த போட்டோ ஸ்டுடியோ ஆளையும் பேப்பர்ல விளம்பரம் வாங்கின ஆளையும் இவங்க ரெண்டு பேரையுமே புடிச்சிட்டு வந்தா அந்த வாலிபன் யாரு, அவன் கூட வந்த ஆள் யாருன்னு கரெக்டா அடையாளம் கட்டிடுவாங்கல்ல?
இல்ல இல்ல, அவங்க எல்லாம் வேண்டாங்க, நான் சொன்ன கரெக்டா இருக்கும். நீங்க செட்டியார் அனுப்பிச்சிடலாம்.
அவங்களே வந்துட்டாங்களே.
வணக்கமா.
உங்க போட்டோ கடைக்கு வந்து என் போட்டோ விலை கொடுத்து வாங்குனது இந்த ஆளான்னு கொஞ்சம் பாருங்க.
இல்லைங்க.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க,
இரு இரு, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
என்னதுங்க?
ஐயோ, உங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தது இவர்தானா?
அவுத்து விடுங்க.
ஐயோ சாரி, ரொம்ப சாரி, என் பொண்ணு தப்பு பண்ணிட்டா.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
இந்த தாடி மட்டும் இல்லைன்னு வைங்க, என்கிட்ட போட்டோ வாங்கின ஆளு அசல் இதே மாதிரி இருப்பாருங்க.
உலகத்துல மொத்தம் 7 பேரு ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க?
இந்த கண்ணு மட்டும் சரியா இருந்ததுன்னா என்கிட்ட விளம்பரம் கொடுத்தாலும் இதே ஆளுதான்.
ஓ, சரி போங்க. உலகத்துல மொத்தம் 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கல்ல?
ஆமா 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 ஆமா.
டேய், இவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு தூண்ல கட்டுங்கடா. ஏன் செட்டியாரே, அவங்களும் நெருஞ்சிப்பேட்டைக்காரங்க தானா?